Welcome to life of vivasayi channel. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ம பருவமழை பொழியும் காலகட்டம், அது மழை பொழிகின்ற காலகட்டம். இக்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மாடுகளுக்கு நோய்வாய்ப்பு ஏற்படுகின்றன. அதாவது எந்த மாதிரி நோய்வாய்ப்பு ஏற்படுகின்றனன்னு பார்த்தீங்கன்னா கொசுக்கடியினால் மெயினாக வருது. ஈக்கடி கொசுக்கடியினால தான் மாடுகள் வந்து இந்த மாதத்தில் அதிக அளவில் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து கோடை காலத்தில் மாடுகள் வந்து முறையாக பராமரிக்கலை அப்படின்னாலும் கூட இந்த கோடை மழை நேரங்களில் அந்த மாடு வந்து மழைகளில் நனைவதனால உடலில் வந்து அதிக அளவில் சூடு ஏற்பட்டு அதனால் கூட மாடுகளுக்கு உடல்நல குறைபாடு ஏற்படுகிறது. அது மாதிரிக்கா தான் நம்ம கன்றுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அம்மை நோய் வந்திருக்கிறது. இந்த அம்மை நோயை வந்து சரி செய்யறதுக்கு வந்து நான் வந்து டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து நாட்டு வைத்திய முறையில் பயன்படுத்துங்க, இதுக்கு வந்து இன்ஜெக்ஷனுக்கு இல்லை, அதாவது இன்ஜெக்ஷன் போட்டால் க்யூர் ஆக மாட்டேக்கு, நிறைய மாடுகள் இறந்துருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து இந்த மாதிரிக்கா இந்த மாதிரிக்கா மருந்து பயன்படுத்துங்க க்யூர் ஆகும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் தான் அந்த நோட்டீஸ் கொடுத்துருந்தாரு. அந்த அவங்க கொடுத்த அந்த நோட்டீஸின் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த மருந்துகளை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம மாடுகளுக்கு, இந்த நம்ம மாடுகளில் நம்ம கன்றுக்குட்டிக்கு இந்த அம்மை நோய் வந்துருந்துச்சு, அது நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் தந்துச்சு. முதலாவதாக நம்ம மா கன்றுகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை எப்படியெல்லாம் வருது, அதை நம்ம எப்படி சரி செய்யலாம், அதை பற்றி பார்ப்போம். மொதல் வந்து நம்ம இதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது இந்த மழைக்காலங்களில் கொசுக்கடியினால் வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, அந்த இப்போ ஒரு நோய் தாக்கப்பட்டுருச்சு ஒரு கன்றுக்கு இல்லைன்னா மாடுக்கு அப்படின்னா நம்ம முத அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த மாட்டை வந்து நம்ம தனிமைப்படுத்தணும். மற்ற மாடுகள் கூட அந்த மாடுகளை சேர்க்கக்கூடாது. தனியாக அதுக்கு தீவனம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் தனியாக தான் பண்ணணும். மற்ற மாடுகள் பக்கத்தில் வச்சு அது பண்ணக்கூடாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த க மாடுகளை சுற்றி பார்த்தீங்கன்னா கொசு வலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொசு வலைகளை பயன்படுத்தணுங்க. நான் நாங்கள் கட்டியிருக்கோம் பாருங்கள், மேலூடி இப்போ எடுத்து வச்சிட்டேன். அந்த கொசு வலையை வந்து கட்டி சுத்தமாக கட்டிட்டிங்கனாலே போதுங்க, கொசுக்கடி இருக்காது. அந்த கன்றுக்குட்டியை தனிமைப்படுத்தி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம கன்றுக்குட்டிக்கு தான் அந்த பிரச்சனை வந்திருக்கிறது. இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு நாளாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வரேன். அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவதனால நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுது, குட் ரிசல்ட் தான் கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அசதியாயிடுச்சுங்க. இப்போ இதுவே மெலிஞ்சு தான் இருக்குது. இது இந்த உடம்பை ஏற்றணும்னா ஒரு மூணு மாதமாச்சும் நல்லா மேய்ச்சல் கொண்டு வந்து அதுக்கு நல்லா தீவனம் கொடுத்தா தான் ஏறும். இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு வந்து அம்மன், அதான் அந்தங்க அந்த அம்மன் போட்டதாங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொக்களை மாதிரியே தான் வரும். அதுக்கப்புறம் அந்த பொக்களை வந்து பெருசாகி வெடித்து சலம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புழு வைக்கிற நிலைமை கூட போயிடும். நம்ம வந்து ஆரம்ப நிலையிலேயே இந்த மருந்தை யூஸ் பண்ணோம்னா நம்ம கண்ணுக்குட்டியை காப்பாற்றிடலாம்.
அதாவது நம்ம கன்றுக்குட்டிக்கு நோய் தாக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மொதல் நாள் மாட்டுக்கு தீவனம் போட்டு அன்றைக்கி தீவனம் போட்டு போயிருந்தேன். அன்றைக்கி ஃபுல்லாகவே இது கன்று வந்து தீவனம் எடுக்கலை, தீவனம் அப்படியே கிடந்துச்சுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உடல் சோர்வாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அதோட உடம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீக்கங்கள் காணப்பட்டன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் கன்றுக்குட்டிக்கு வந்து உள்ளே வந்து காய்ச்சல் ஏற்பட்டது, உள்காய்ச்சல் இருக்கும், புரியுதுங்களா? அதனால் உடல் சோர்வு ரொம்ப ஏற்பட்டுரும். இப்போ இந்த கன்றுக்குட்டியை வந்து நம்ம சரி செய்ய பண்ணுவதுக்கு இன்ஜெக்ஷன் கேட்டுங்க. ஆனால் இன்ஜெக்ஷன்லாம் போட்டால் க்யூர் ஆக மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரிக்கே டாக்டர் வந்து ஒரு இதுக்கு முன்பு போன வருடம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு, க்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த க்யூர் பண்ண நோட்டீஸ் வந்து எங்கள் பால் பண்ணையில் உள்ளவங்க வந்து அந்த பால் பண்ணைக்கு நாங்கள் பால் ஊற்றுவோமா, அவங்க வந்து இந்த நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸில் உள்ளபடியே நாங்கள் வந்து மருந்துகளை வந்து கன்றுகளுக்கு கொடுத்தோம். க்யூர் ஆயிடுச்சு. அது என்ன மருந்துன்னு நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கன்றுகளுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வழிமுறைகளை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வாய்வழி ட்ரீட்மெண்ட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் போட்டு அந்த பொக்களம் ஏற்பட்ட அந்த இடத்துல புண்ணுகள் ஆகின அந்த பகுதிகளில் மேல் பகுதிகளில் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? ரெண்டு வகையான மருந்து நம்ம பயன்படுத்துகிறோம். முதல் மருந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக கொடுக்க வேண்டிய மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை, உப்பு, மிளகு, வெல்லம் இதை அரைச்சி ஒரு உருண்டையாக்கி அந்த உருண்டையை மூணு உருண்டையாக மாற்றி மூணு வேளையும் விடாமல் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா க்யூர் ஆயிரும். நான் உங்களுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அந்த மருந்தை அதற்கான முழு வீடியோவும் நான் உங்களுக்கு இதில் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்றுகளுக்கு வெளிப்புறமாக என்ன மருந்தெல்லாம் கொடுத்தோம் என்பதையும் இந்த அதையும் நான் எப்படி தயார் பண்ணேன், ப்ரிப்பரேஷன் பண்ணேன், அதையும் பற்றி நான் உங்களுக்கு அப்ளை பண்ணிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவில் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நல்லா கால்நடை வளர்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும் கண்டிப்பாக. சில பேர் சொல்லுவாங்க நாட்டு மருந்தை வந்து பயன்படுத்தாதீங்க, அதாவது சீவியர் கண்டிஷனில் தான் நாட்டு மருந்தை பயன்படுத்த முடியாது, நம்ம வந்து செயற்கை மெடி ஆர்டிஃபிஷியல் மெடிசனை தான் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஆரம்ப நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மருந்தை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக க்யூர் ஆகுங்க. அந்த மருந்து வந்து நம்ம கொடுக்குற அந்த விலங்குகளுக்கு ரத்தத்தில் கலந்துட்டுனாலே அதோட ஆக்டிவேட் வந்து உடனே நடக்கும். கண்டிப்பாக மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே கண்டிப்பாக அந்த புண்ணெல்லாம் பட்டு ஒரு குட் கண்டிஷனுக்கு வரும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் ஏற்பட்டால் இந்த மாடுகளுக்கு ஒரு மாடுகளுக்கு எப்படி நம்ம கொடுக்கணும் அதை பற்றி சொல்கிறேன். அதாவது பத்து வெற்றிலை எடுத்துக்கோங்க, ஒரு பத்து கிராம் உப்பு, பத்து கிராம் மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் வெல்லம். வெல்லம் பார்த்திங்கன்னா கருப்பட்டியும் பயன்படுத்திக்கலாம், இந்த மண்டை வெல்லமும் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் வந்து மண்டை வெல்லம் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். கருப்பட்டி கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருக்கும் இது இன்னும் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். உரலில் போட்டாச்சு. மொதல் வந்து பார்த்திங்கன்னா உப்பையும் மிளகையும் நன்கு உரலில் வச்சு இடிக்கிறோம். சும்மா மாங்கு மாங்குன்னு வச்சு இடித்தாச்சு. இடித்தோடனே அது பொன்னிறமாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லத்தை ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் மாங்கு மாங்குன்னு குத்தணும். குத்துனா பிறகு இன்னும் அது வந்து ஒரு பேஸ்ட் கண்டிஷனுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வெத்தலையை போட்டு இதில் வந்து வாட்டரை ஆட் பண்ணக்கூடாது, எல்லாமே ரா மெட்டீரியல்ஸாகவே இருக்கணும். அப்புறம் அதை வந்து நன்கு நல்லா இடித்து அதை வந்து ஒரு பேஸ்ட் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துடணும். பேஸ்ட்டு கொண்டு கண்டிஷன் கொண்டு வந்து ஒரு உருளையாக நம்ம அதை உருட்டணும். உருட்டிய பிறகு மூணு ஒரு உருளையை வந்து மூணு உருண்டையாக மாற்றி ஒரு வேளை மொத்தம் மூணு வேளை வந்து நம்ம உணவாக அந்த இதுக்கு அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த கன்றுக்கோ கன்றுக்குனாலும் சரி மாடுகளுக்குனாலும் சரி வாய் வழியாக இப்போ காலை நேரம் ஒரு உருண்டை, மதியம் நேரம் ஒரு உருண்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து ஒரு உருண்டை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படியே நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தால் தான் க்யூர் பண்ண முடியும். நாட்டு மருந்து என்றைக்குமே அப்படியே பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இடையில ஒரு நாள் கூட நம்ம விடாமல் அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நோயை வந்து எளிதாக விரட்டிடலாம். அதாவது வெற்றிலை கொடுக்கறதுனாலையும் மிளகு அதெல்லாமே உடல் அசதியை போக்கி செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். புரியுதுங்களா? அதுக்கு தான் அந்த மிளகை நம்ம கொடுத்து இப்போ கண்ணுக்குட்டி அந்த சோர்வாக இருக்கிற டைம் பார்த்திங்கன்னா உணவு எடுத்துக்கிடாது. அதுக்கு நல்லா ஒரு செரிமானம் கொண்டாடணும் என்பதற்காக தான் வெற்றிலை, மிளகு, வெல்லம், உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம அதுக்கு கொடுக்குறோம்.
நல்லா சிறக்கம் தரணும்.
உள்ள அந்த அதில் அது கன்றுகளுக்கு வந்து சளி பிரச்சனை இருந்தாலும் க்யூர் ஆகும், காய்ச்சலும் குணமாகும். இதனால் கன்றுகளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வயிறு பசி ஏற்படும். அப்புறம் வந்து ஃபீடு நல்லா எடுக்கும் கன்றுக்குட்டி. தோலின் மேல் பரப்பில் பூசப்படும் மருந்துகள்: மருதாணி வந்து ஒரு கைப்பிடி அளவு, துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, குப்பைமேனி வந்து ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல், அடுத்து ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருதாணி இலையை எடுத்து உரலுக்குள்ளே போட்டுக்கோங்க. மருதாணி இலையை பார்த்தீங்கன்னா இடிக்கிறதுக்கு முன்பு லைட்டாக வாட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. வாட்ரு ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு கொஞ்சம் இடிக்கும்போது கொஞ்சம் நல்லா பசபசப்பு கிடைக்கும். நல்லா உரலில் வச்சு மையாக இப்படி இடித்து இந்த பேஸ்ட்டு கண்டிஷனுக்கு கொண்டு வரணும். அப்படி தான் எல்லாத்தையும் நம்ம இடிக்கிறோம் உரலில் வச்சு. உரலில் இடிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிக்சியை விடையும் இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மிக்சியில் வந்து இந்த மாதிரிக்கா மையாக அரைக்கணும்னு நினச்சா அதிலையும் போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையும் இந்த மாதிரிக்கா கண்டிஷனுக்கு கொண்டு வாங்க, பேஸ்ட்டு கண்டிஷனுக்கு. கருவேப்பிலையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பசபசப்பாக இருக்கணும். தண்ணி வந்து ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. அந்த கொஞ்சம் பசபசப்புக்காகத்தான் அந்த தண்ணி வாட்டர் ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த கண்டிஷனுக்கு இருக்கணும். எல்லாமே துவையல் மாதிரி இருக்கணும் கிட்டத்தட்ட. அடுத்ததை பார்த்திங்கன்னா வேப்பிலையை போட்டு நன்கு உரலில் வச்சு இடிங்க. இடித்து அதையும் நல்லா பேஸ்ட்டு கண்டிஷன் கண்டிஷனுக்கு கொண்டு வாங்க. பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் தான் நம்ம கன்றுகளுக்கு பூசும்போது அப்ளை பண் அந்த புண்ணுகள் அப்ளை பண்ணும்போது நல்லா பசை வந்து ஒட்டும். பசை மாதிரிக்கே ஒட்டினா தான் அந்த புண்ணில் நின்று அந்த புண்ணு நல்லா படும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உரலில் வச்சு லைட்டாக தண்ணியை தெளித்து இடித்து அதையும் நல்லா துவையல் கண்டிஷனுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி செடி இருக்குங்களா, அதோட வேர் பகுதிகள் மட்டும் நம்ம தூர எடுத்துகிட்டு அதை இலை தண்டு அந்த பூக்கள் எல்லாம் இருக்கும், அதை எல்லாத்தையுமே நம்ம உரலில் வச்சு இடிக்கலாம். அந்த கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. வாட்ரு வந்து ரொம்ப இருக்கக்கூடாதுங்க.
குப்பைமேனியை வந்து நல்லா மையாக அரைத்த பிறகு ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பல் பூண்டை அதையும் அம்மை உரலில் வச்சு நல்லா இடித்து அதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா கேஸ் அடுப்பில் அடுப்பு ஆன் பண்ணி அதில் பாத்திரத்தை வச்சு ஒரு அரை லிட்டர் பியூரான நல்லெண்ணெயை ஊற்றி
எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம அரைச்ச உட உரலில் வச்சு அரைச்ச எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போடணும். எண்ணெயில் போட்ட பிறகு அதை வந்து ஒரு மிதமான வேகத்தில் தான் நம்ம அதை கொதிக்க வைக்க வேணும். நல்லெண்ணெயில் கொதிக்க விடணும். அந்த இதை மிதமான வேகத்தில் நல்லா கொதித்த பிறகு அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம கன்றுகளுக்கு இல்லைன்னா மாடுகளுக்கு மருந்தாக வெளிப்புறம் பூசணும். அதாவது தீ வந்து மிதமாக இருக்கணும். ரொம்ப தீ வச்சு அது கருகிடக்கூடாது. கருகுனா நம்ம வந்து இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இப்போ வந்து நம்ம மருந்தை ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம்னு பாருங்கள். நம்ம கன்றுகளுக்கு பார்த்தீங்கன்னா சிறிதளவு அந்த பச அந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை எடுத்து கன்றுகளுக்கு எந்தெந்த இடத்துல பொக்களம் வந்து புண்ணாக இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாமே நம்ம இதை அப்ளை பண்ணணும். நம்ம தயார் பண்ண அந்த மருந்தோட அந்த எசன்ஸ், அந்த சாறு வந்து அந்த புண்ணில் பட்டாலே புண்ணு வந்து ஆறிடும் நல்லா. இப்படி வந்து தினமும் ஒரு நாளைக்கு வந்து இரண்டு முறை வந்து மருந்தை அப்படி கன்றுக்குட்டி மேலே அப்ளை பண்ணணும். அதாவது மார்னிங் டைம் ஒன்று, ஈவினிங் டைம் ஒன்று, இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு முறை வந்து தொடர்ந்து அப்படி வச்சுக்கிட்டே பத்து நாட்கள் வச்சுக்கிட்டே வந்தோம்னா கன்றுக்கு வந்து எளிதில் வந்து குணமடைஞ்சிரும். அதாவது நம்ம கன்றுக்கு வந்து இப்போ ஒரு அஞ்சு நாட்கள் மேலே ஆயிடுச்சு, நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம், வந்துருக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நல்லா குணமாகி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரிக்கு அப்ளை பண்ணாலே போதும், நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கன்றுக்குட்டியை காப்பாற்றிடலாங்க. ஒரு ஐந்து நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி ரொம்ப சோர்வாக காணப்பட்டுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாட்கள் கழித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதனால் கன்றுக்குட்டி அந்த புண்ணெல்லாம் கொஞ்சம் ஆறி ஒரு குட் கண்டிஷனுக்கு வந்திருக்குங்க. அந்த புண்கள் இருந்த இடத்துலலாம் கருப்பு கலராக மாறி இப்போ முடி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா?
மூக்கில் இருந்த புண்ணுலாம் எப்படி பட்டிருக்குன்னு பாருங்கள். பட்டு அது தோல் முளை அதில் வந்து முடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தாங்க நம்ம வந்து கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வச்சுட்டு பண்ணோம்னா சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக பண் பண்ணால் போதும். இந்த புண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறி முடி முளைக்க ஆரம்பிச்சிட்டு அந்த முடி மேலே உங்களுக்கு தெரியல தான் தெரியுதான் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்களா, எல்லாம் முடி தான். புண்ணு வந்து ஆறிடுச்சு. இன்னும் நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். பியூர் ஆன, அதாவது நல்ல சுத்தமாக க்யூர் ஆன பிறகு தான் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டையே கைவிடணும்.